வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னவென்று சொன்னால், அதாவது இலங்கை ஏ அதே போன்று சவுத் ஆப்பிரிக்கா ஏ அணிகளான மூன்று போட்டிகளை கொண்ட ஒரு நாள் தொடரினுடைய இரண்டாவது போட்டி இன்றைய தினம் இடம்பெற்றது. முகமது சிராசும் விளையாடி இருந்தார். ஆனால் இந்த போட்டியிலே நிறைய இளம் வீரர்கள் சாதித்து காட்டியிருக்கின்றார்கள். இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போன்று pakistanvsbangladesh அணிக்கான மூன்று போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடரினுடைய இரண்டாவது போட்டியினுடைய இறுதி நாள் இன்றைய தினம். இது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் போற பாக்குறீங்களா இருந்தா கண்டிப்பா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துள்ளோம். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை ஏ அணியினர், அது இலங்கை ஏ அணிக்கும் அதே போன்று சவுத் ஆப்பிரிக்கா ஏ அணிக்குமான போட்டி தற்பொழுது இடம்பெற்று முடிந்திருக்கின்றது. நேற்றைய தினம் இந்த போட்டி ஏற்கனவே முதலாவது போட்டியினை இலங்கை அணியினர் வெற்றி பெற்றிருந்தார்கள். இரண்டாவது போட்டியிலும் இலங்கை அணியினர் வெற்றி பெற்றிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க. அதாவது இந்த போட்டியின் மூலமாக வருங்காலத்தில் இலங்கை அணிக்குள் உட்புகுகின்ற ஒரு சில பந்து வீச்சாளர்கள், அதே போன்று ஒரு சில வீரர்கள், ஒரு சில துடுப்பாட்ட வீரர்கள் என்பதாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த அணி மிகச் சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடுகின்றார்கள். அதே போன்று மிகச் சிறப்பான முறையிலே பந்து வீசுகின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க. குறிப்பாக துசான் ஹேமந்த அண்மை காலமாக மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி கொண்டிருக்கின்றார். அதே போன்று குறிப்பாக அணிக்குள் உள்வாங்குவதும், இலங்கை அணிக்குள் உள்வாங்குவதும், அதே போன்று தேசிய அணிக்குள் உள்வாங்குவதும், அதே போன்று போவதும் வருவதும் போவதுமாக இருந்தால், ஆனால் அவருக்கு ஒரு சில போட்டிகள் மாத்திரமே சந்தர்ப்பம் கிடைத்தது. ஆனால் இந்த சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான முதலாவது போட்டியிலும் சிறப்பாக பந்து வீசியிருந்தார். அதே போன்று இரண்டாவது போட்டியிலும் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க. ஒரு துடுப்பாட்ட வீரர் துடுப்பாட்டத்தை எடுத்து நோக்குவோமாக இருந்தால் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார்கள். ஸ்கோர் விவரங்களை நாங்கள் பார்ப்போம். அதாவது முதலிலே துடுப்படுத்தாடி இலங்கை அணியினர் மொத்தமாக பெற்றுக்கொண்டார்கள். இலங்கை அணியினர் மொத்தமாக பெற்றுக்கொண்டார்கள் 270 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள். 7 விக்கெட்டுகளை இழந்து 50 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே இலங்கை அணி சார்பாக லஹிரு உதார மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். 95 பந்துகளுக்கு 86 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று சஹான் ஆராய்ச்சிக்கு அரை சதத்தினை பூர்த்தி செய்திருந்தார். 56 பந்துகளுக்கு 52 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மொத்தமாக இலங்கை அணியினர் 270 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 7 விக்கெட்டுகளை இழந்து 50 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே பதிலுக்கு துடுப்படுத்தாடிய சவுத் ஆப்பிரிக்கா ஏ அணியினர் 239 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். சகல விக்கெட்டுகளையும் இழந்து என்பது குறிப்பிடத்தக்க. சவுத் ஆப்பிரிக்கா அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மெத்யூ மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். 70 பந்துகளுக்கு 80 பந்துகளுக்கு 74 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று மீகா இ 46 பந்துகளுக்கு 44 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க. இலங்கையினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் துசான் ஹேமந்த 5 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். 48 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து, அதே போன்று வனுஜ சஹான் மிகச்சிறப்பான முறையில் பந்து வீசியிருந்தார். இவர் 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். 52 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து என்பது குறிப்பிடத்தக்க கூடிய ஒரு விடயம். இந்த போட்டியிலே இலங்கை அணியினர் 2-0 என்ற கணக்கிலே தொடரை வெற்றியடைந்திருக்கின்றார்கள் என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். எதிர்கால இலங்கை அணியினருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்த போட்டியாக சர்வதேச போட்டியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போட்டி ஒரே ஒரு போட்டி, குறிப்பாக பங்களாதேஷ் வர்சஸ் பாகிஸ்தான் அணிகளான போட்டி, அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி. குறிப்பாக பங்களாதேஷ் அணியினர் சாதனை படைக்க காத்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. குறிப்பாக மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி துடுப்படுத்தாடி பந்து வீசிக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஏற்கனவே 3 போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடருடைய முதலாவது போட்டியில் பங்களாதேஷ் பாகிஸ்தானுக்கு ஆப்பு வைத்திருந்தார்கள், வெற்றி அடைந்திருந்தார்கள், சாதனை வெற்றி, அதே போல சாதனை பதியப்பட்ட வெற்றி. அதே போல இரண்டாவது போட்டியிலும் வெற்றி அடைய போகிறார்கள் போல் தெரிகிறது. இன்றைய ஒரு நாள் மாத்திரமே இருக்கின்றது. முதலாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணியினர் 275 ஓட்டங்கள், அதே போன்று இரண்டாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய நேற்றைய தினம் துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணியினர் மொத்தமாக 172 ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள். குறிப்பாக அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக பெற்றுக் கொடுத்திருந்தார் ரிஸ்வான் மாத்திரமே பெற்றுக் கொடுத்திருந்தார். இவர் 43 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 75 பந்துகளுக்கு 5 4 ஓட்டம் என்பது குறிப்பிடத்தக்க. பாபர் அசாம் 11 ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறினார். தொடர்ச்சியாக அண்மை காலமாக பாபர் அசாம் மிக சோபிக்க தவறி கொண்டிருக்கின்றார் டெஸ்ட் போட்டிகளில் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. வருங்காலத்திலே பாபர் அசாம் பாகிஸ்தான் டீமிலிருந்து கலட்டி விடப்பட்ட ஒரு வீரராக மாற இருக்கின்றார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. அதே போன்று அணியுடைய தலைவர் மசூத் 28 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று அக்ஹா மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி 77 ஓட்டம் 47 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 71 பந்துகளுக்கு 6 4 ஓட்டம், ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக மொத்தமாக பாகிஸ்தான் அணியினர் 172 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள், சகல விக்கெட்டுகளையும் இழந்து என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. பதிலுக்கு துடுப்படுத்தாடி கொண்டிருக்கக்கூடிய பங்களாதேஷ் அணியினர் தற்பொழுது எந்த விதமான விக்கெட்டுகளும் இழப்பின்றி 42 ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. ஆடுகளத்திலே ஹசன் 31 ஓட்டத்தினை பெற்று துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். 23 பந்துகளுக்கு 2 4 ஓட்டம், 2 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று இஸ்லாம் 9 ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார். 19 பந்துகளுக்கு எந்த விதமான 4 6 ஓட்டங்களும் இல்லாமல். இந்த போட்டியிலே இன்னும் பங்களாதேஷ் அணியினர் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் பங்களாதேஷ் அணியினர் இன்னும் 143 ஓட்டங்களை பெற வேண்டும். இன்னும் கைவசம் அவர்களிடத்தில் அத்தனை விக்கெட்டுகளும் இருக்கின்றது. இன்னும் ஒரு நாள், அதாவது இன்றைய நாள் மாத்திரமே இருக்கின்றது. இந்த நாளிலே எப்படியுமே பங்களாதேஷ் அணியினர் வெற்றி வாகை சூடிக்கொள்வது உறுதி, தொடரை வெல்வது உறுதி, குறிப்பாக வரலாற்று வெற்றியினை பதிவு செய்வது உறுதி. நீண்ட காலத்துக்கு பிற்பாடு, அதாவது பாகிஸ்தான் மண்ணிலே வைத்து பாகிஸ்தான் அணிக்கு எதிராக ஒரு தொடரை வெற்றி கொள்ளப் போகின்றார்கள் பங்களாதேஷ் அணியினர் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயம். அதே போன்று சுவாரஸ்யமான ஒரு விடயமாகவும் இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய தினம் போட்டி முடிவடைந்த பிற்பாடு நாங்கள் உங்களை நேரடியாக சந்திக்கின்றேன். அதே போன்று இந்த போட்டி தொடர்பான விவரங்கள், அதே போன்று சாதனை குறிப்புகள், பல விடயங்களை நான் உங்களுக்கு தர காத்துக் கொண்டிருக்கிறேன். அதே போன்று மற்றொரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.